இந்த அளவிற்கு முக்கியமான இன்றியமையாத பஞ்சபூத சக்திகளை உடலில் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். என்னது பஞ்சபூதங்களாலான உடம்பு இது, பஞ்சபூதங்களால் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதை நாம் உடலில் ஒழுங்குபடுத்தி கொண்டால் நீண்ட நாட்கள் வாழலாம். நீண்ட நாட்கள் வாழ்வது மட்டும் முக்கியமல்ல, ஆரோக்கியமாகவும் வாழலாம். ஏன்னா பஞ்சபூதங்கள் நம்மள ஒழுங்கா வேலை செய்யணும். அதற்கு பல தேவைகள் இருக்கு. உணவு, அது இது, சுத்தமான காற்று, இதெல்லாம் இருக்குன்னு வைங்க. இப்போ பஞ்சபூதங்களை நம்ம அசுத்தப்படுத்துகிறோம்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா காற்று, வாயு பகவானை பார்த்தீங்கன்னா காற்று இன்னைக்கு சுத்தமாக இருக்கா என்ன? இல்லையே. ஒரே தும்பு தூசு அது இது, இந்த பெட்ரோல்லேருந்து வெளிப்படக்கூடிய புகைகள், carbon monoxide, carbon dioxide, அது இதெல்லாம் அந்த காற்றுல கலந்து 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 போகிறது. இந்த தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சாங்கன்னா அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் காற்றோட கலந்து போகிறது. அதால் சில ஆஸ்மா பிடிச்சவங்களுக்கெல்லாம் ஆஸ்மா வந்து கொஞ்சம் அதிக கஷ்டத்தை கொடுக்குது, ஆஸ்மா திரும்பி வெளிப்படுது இல்லையா? இந்த மாதிரி நம்ம வந்து காற்றையெல்லாம் அசுத்தப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். நீரை அசுத்தப்படுத்துகிறோம். முன்ன எல்லா இடத்துலையும் நல்ல தண்ணி கிடைச்சிது. ஏன் இந்த இடத்துலையே ஒரு கிணறு இருந்தது. அங்கே அங்கே ஒரு இது கேட்டு கண்ணாண்ட ஒரு இருக்கு, அங்கே தோண்டும் போது ஒரு அந்த காலத்து கிணறு ஒன்று இருந்தது. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு ஞானி வாழ்ந்திருந்தார். அவருடைய குடிசை அங்கே இருந்தது, பக்கத்தில் அந்த கிணறு இருந்தது. நல்ல அதாப்பட்டது ஒரு 15 அடியில் நல்ல தண்ணி வந்திருந்தது. இன்னைக்கு பெரிய பெரிய குழா கிணறுலாம் போட்டோம்னா கூட உப்பு தண்ணி தான் வருது. அப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து தண்ணியை சுத்தப்படுத்துகிறோம், காற்றை சுத்தப்படுத்துகிறோம், பூமியை சுத்தப்படுத்துகிறோம் இல்லையா? என்னென்னமோ கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டு தூவி குப்பை குப்பையெல்லாம் போட்டு எரித்து, இந்த டயரு பிளாஸ்டிக்கெல்லாம் எரிச்சா அதுலேருந்து வரக்கூடிய விஷப்புகை எத்தன்மை உடையது என்று தெரியறதில்லை மக்களுக்கு. அது எரிச்சு விட்றாங்க. குப்பை மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எரிச்சு விட்றாங்க. இப்போ என்ன நடக்குது? ஏன் நல்ல தண்ணி இல்லாமல் போச்சு? இந்த மாதிரி எல்லா பஞ்சபூத சக்திகளை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம அசுத்தப்படுத்தின்னு இருக்கோம். இந்த அசுத்தப்படுத்துறதால தான் அவைகளுக்கு இந்த மாதிரி நிலைகள் வாய்க்கிறது. இந்த மாதிரி சுனாமியாகவும் இயற்கை சக்திகளை நாம் ஒழுங்காக அது செயல்பட விடுவதில்லை. அதனால தான் இத்தனை கஷ்டங்களும்.